ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பரபரப்பாக போயிட்டு இருக்கு கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு சூப்பரான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சந்திராவும் சிவனாண்டியும் பிளான் பண்ணி நம்ம சாமுண்டீஸ்வரியை கடத்திட்டாங்க. அவங்க அடியாட்களை வச்சு மயக்க மருந்து கொடுத்து கடத்தி காரில் வச்சு வேற எங்கேயோ தூக்கிட்டு போகிறாங்க. அப்படி தூக்கிட்டு போகிற அந்த வழியில பார்த்தீங்கன்னா கார்த்திகோட கார் மேலே ரவுடிகள் கார் மோதி நம்ம கார்த்திகோட காரில் போய் கரெக்டாக மோதிடுறாங்க அந்த ரவுடி கும்பல். இதனால என்ன ஆகுதுன்னா கார்த்திக் வந்து அவங்க கூட சண்டை போடுற சுச்சுவேஷன் வருது. சண்டை போடும்போது இல்லை பரவாயில்ல அப்படின்னு சமாதானம் பண்ணி போகும்போது கரெக்டாக சாமுண்டீஸ்வரியை அந்த கிளாஸ் வழியா பார்த்துடுறாரு கார்த்திக். இதனால என்ன ஆகுது அப்படின்னா கார்த்திக் ஒரு பெரிய அதிர்ச்சி ஆகுது. என்னடா சாமுண்டீஸ்வரி இங்கே இருக்காங்க, அப்போ சிவனாண்டி குரூப்ஸ் வந்து இவங்களை கடத்திட்டாங்கன்னு தெரிஞ்சு போய் திருப்பி வண்டியை திருப்பி அந்த ரவுடி கும்பலை அடிச்சு சாமுண்டீஸ்வரியை கடத்தப்பட்டதுல இருந்து மீட்டு வர்றாரு. திருப்பி வந்து அவங்க மண்டபத்துக்கு வந்து ரெண்டு பேருமே கல்யாணத்தை நிப்பாட்டுறாங்களா இல்லையாங்கிறத நம்ம ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.